Praise the Lord. உங்க எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனமான விஷயத்தை இந்த நாளில் ஷேர் பண்ணிக்கலாம்னு இயேசு நாமத்தினால் நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு பிள்ளைகளுக்கான ஒரு அழகான அஹ், வசனத்தோடு கூட சில வேதாகம அறிவுரைகளை வழங்கலாம்னு விரும்புகிறேன். இது பெற்றோர்களுக்கும் நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும் நான் இயேசு நாமத்தில் நம்புகிறேன். ஒன்றும் இல்லைங்க, நாம நம்ம வளர்க்குற பிள்ளைங்க எத்தனையோ விஷயங்களை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சிட்ருக்கோம். ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே செய்கிறது தான் தப்பு. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் செய்கிறது சரியானது தான். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு பிடிச்ச விஷயத்தையும் அவங்க செய்யணும். நமக்கு பிடிச்ச விஷயம் என்னது? கர்த்தர் பிள்ளைங்களாக நம்ம பிள்ளைங்க வளரணுன்றது தான். ஒவ்வொரு பெற்றோர்களும் என்ன பண்ணுவாங்க, தப்பில்லை கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க, தம் தப்பில்லை தவறான வழியில் போயிடணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் எல்லா பிள்ளைகளும் நல்ல வழியில் வரணும்னு தான் ஆசைப்படுவாங்க. நல்ல வழியில் வரணும்னா நம்முடைய போதனை மாத்திரம் கிடையாது, பெற்றோருடைய போதனை மாத்திரம் கிடையாது. கர்த்தர் சொல்கிற வார்த்தைகளை பெற்றோர் மூலமாக போதிக்கிறதுனா அவங்களுக்கு ஆசீர்வாதமான உண்மையான ஆசீர்வாதமே அவங்களுக்கு அதன் மூலமாக தான் கிடைக்கும் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு வாழ்கிற இந்த காலகட்டத்தில், இன்றைக்கு மோசமாய் போய் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில், தப்பை ஈஸியாக செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதுக்கு மொபைல் ஃபோன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் ரொம்ப ஈஸியாக பாவங்களை செய்வதற்கு வழிவகுக்கக்கூடிய எத்தனையோ காரியங்கள் இந்த பூமியில் இருக்கும் பொழுது நாம் நம்ம பிள்ளைங்களை ஜாக்கிரதையாக காத்துக்கொள்வது அது நம்முடைய கரத்தில் தான் இருக்கிறது. நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் வசனம் சொல்லுது. அஹ், பெற்றோர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு என்னன்னா, பிள்ளைகளுக்கு வசனத்தை சொல்லி வளர்க்கணும். அதை நாம் ரொம்ப செய்யணும். தினந்தோறும் ஜெபத்தில் உட்கார வைக்கணும், ஆண்டவர் குறித்து துதித்து பாட வைக்கணும். இதெல்லாம் வந்து பெற்றோர்கள் மீது கடமை. இதை நாம் செய்ய தவறினால அவங்களோட ஆசீர்வாதத்தை பாதி நம்ம குறைச்சிடுறோம். அவங்க சரியான வழியில் போவதற்கான வழிகளை நாம் தத்துறோம்னு அர்த்தம். அதனால் இன்றைக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு பிரயோஜனத்தை நீங்கள் உண்டு பண்ணிக்கொள்ளணும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை நீங்கள் ஜெபிக்காமல் இருக்கலாம், ஒருவேளை பிள்ளைகளோடு சேர்ந்து வசனத்தை சொல்லாமல் இருக்கலாம், இல்லை வசனத்தை போதிக்காத ஒரு தகப்பனாக இருக்கலாம், தக தாயாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் ஒரு கிறிஸ்தவர்களாய் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் வசனத்தை போதிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது தான் அந்த பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதத்தை நாம் தேடி கொடுக்குறோம். நீங்கள் சம்பாதிச்சு பொருளால் நிலத்தால் எந்த வகையில் சந்தோஷத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்தாலும் ஒரு வசனத்தை கொடுக்கலன்னா அது நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்காது. அதனால் தள்ளாதே தள்ளாதே உன் தாயின் போதகத்தை, கேட்காமல் இருக்காதே உன் தகப்பன் புத்தியை. கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் ஞானத்தின் ஆரம்பம், மூடரு ஞானத்தை அசட்டை பண்ணுகிறான், மூடரு ஞானத்தை அசட்டை பண்ணுகிறான். பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக கூட வரும். பிள்ளைகள் கேட்கணும். அம்மா சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க, அப்புறம் கேட்டுக்கலாம்னு நினைக்காதீங்க. வசனம் அப்படி சொல்லி கொடுக்கல. தள்ளாத உன் தாயின் போதகத்தை, கேட்காமல் இருக்காத உன் தகப்பன் புத்தியை, அப்படிதான் சொல்லியிருக்கு நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரத்தில். எனவே தேவ பிள்ளைகளாக நாம சபைக்கு போகிறதுலையும், வேதத்தை வாசிக்கிறதுலையும், ஆண்டவரை துதிக்கிறதுலையும், கர்த்தருக்கு பிரியமாக நடக்கிறதுலையும் எப்பவுமே ஜாக்கிரதையாக இருந்து நம்ம காத்துக்கொள்ளணும். பெற்றோர்களும் வசனத்தை பிள்ளைகளுக்கு போதிக்கிறதுலையும் அவங்கள ஜெபத்தில் உட்கார வைக்கிறதுலையும் கவனமாக இருக்கணும். இதை நீங்கள் செஞ்சாலே போதும், அவங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க. மேலே இருக்கிறவர் எல்லாத்தையும் பார்த்து ஆசீர்வதிப்பார். Thank you.